எல்லோருக்கும் வணக்கம். நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட two sixty two seventy videos கிட்ட போட்டுட்டேன். இப்போது இந்த வீடியோவில் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், சில விஷயங்களை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? நான் போட்ட வீடியோவில் அதிகமான வீடியோ எதை பற்றினா ராஜயோகா மெடிடேஷன் கிளாஸஸ் இன் தமிழ், இதுதான் அதிகமாக போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட close to one sixty videos plus போட்டிருக்கேன். நான் சில விஷயங்களை கிளாரிஃபை பண்ண விருப்பப்படுறேன். நான் இந்த ராஜயோகம் கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக கற்றுக்கிறேன். நான் இன்றைக்கும் ஒரு ஸ்டூடெண்ட்டு தான். எனக்கு தெரிஞ்சதை உலகத்தில் இருக்க என்னோடய சகோதர சகோதரிகளுக்கு ஷேர் பண்ண முயற்சி பண்ணுறேன். அதோடைய முயற்சி தான் இந்த ராஜயோக கிளாஸஸோட வீடியோ ஒன்று. அடுத்தது my experience with Rajayoga அப்படின்னு ஒரு சீரீஸ் ஒன்று போட்டுட்ருக்கேன். என் வாழ்க்கையில் இந்த ராஜயோகம் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை ஷேர் பண்ணுறது தான் இந்த பிளேலிஸ்டோடைய ஐடியா. மூன்றாவது ராஜயோக கேள்வி பதில்கள். இதில் என்ன ட்ரை பண்ணுறோன்னா, ஆத்மாக்கள் இந்த என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு, ராஜயோக சீரீஸ் கிளாஸஸ்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை கமெண்ட்ஸில் போடுறாங்க யூடியூப்பில். அந்த கமெண்ட்ஸுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இது அதோடைய ஐடியா. ரெண்டாவது, இப்போது நான் சொல்லியிருக்கேன், என்னோடய ஆத்மாக்கள் ஃப்ரெண்ட்ஸ் சகோதர சகோதரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, உலகம் ஃபுல்லாக எனக்கு ஃபோனில் தொடர்பு பண்ணுறாங்க, வாட்ஸ்அப்பில் தொடர்பு பண்ணுறாங்க, அவங்கவுங்க அவங்கவுங்களோட பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுறாங்க. அப்போ இதுக்கு ஒரு சொல்யூஷனாக ஒரு வீடியோ போட்டால் இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் இருக்கவங்களுக்கு ஆன்சராக இருக்குன்றதும் ஒரு ஐடியா வீடியோ போடுறதுக்கு. ஓகேங்களா? இப்போ என்ன ஆயிடுதுன்னா, இப்போ எக்ஸ்பெஷலி இப்போ நேற்று ஒரு வீடியோ போட்டேன், எப்படி பரமாத்மாவை கனெக்ட் பண்ணுறது, அடிக்கடி ஏன் கனெக்ட் பண்ணணும், ராஜயோகா இன் ஆக்ஷன்னு போட்டேன். இப்போ அதில் ஒரு இடத்துல என்ன சொல்லியிருக்கேன், பணம் வேணும் நகை வேணும்னா நீங்கள் பரமாத்மாவை கேளுங்கன்னு போட்டிருக்கேன். பர்பஸ்ஃபுல்லாக தான் போட்டேன் நான். இப்போது பரமாத்மா ஒரு இடத்துல கிளியராக சொல்கிறாரு, நீங்கள் எதுவுமே எனக்கு கேட்க தேவையில்லை, உங்கள் மன ஆசை எனக்கு தெரியும், நான் பூர்த்தி பண்ணிடுவேன்னு பரமாத்மா தான் சொல்கிறார். அப்போ ஒரு ஆத்மா என்ன ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நீங்கள் எப்படி இந்த மாதிரி கேட்க வைக்கலாம், இது அஞ்சு விகாரத்தில் ஒரு விகாரம் ஆயிடுச்சு, பேராசையை உருவாக்கிடுமே இல்லையா, பணம் செல்வம் கரெக்டு, அவங்க சொன்னது நூற்றுக்கு நூற்றி ஐம்பது சதவீதம் கரெக்டு. இது என்ன ஆயிடுதுன்னா, பொதுவாகவே ஆத்மாக்களுக்கு யோகா பண்ணுறதே தெரியாமல் போயிடுது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன், அமிர்த வேலை நாலு நாலே முக்கால்ன்றோம். எழுந்து என்ன பண்ணுவீங்க? நான் ஒரு ஆத்மா, நீங்கள் பரமாத்மா, நீங்கள் சாந்தி தாமத்தில் இருக்கீங்க, நான் இங்கே இருக்கிறேன், நான் அங்கே வரேன். அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு அப்பா, டீச்சர், சத்குரு அந்த வழி நடத்துறீங்க. அப்புறம் உலகத்தில் இருக்க எல்லா ஆத்மாக்கும் சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி கொடுங்க. அப்புறம் அவ்வளோதான், பரமாத்மாட்ட பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நான் எதுவுமே கேட்க முடியாதுல்ல, மனசில் இருக்கிற எந்த அபிலாஷம் சொல்ல வேண்டாம், ஏன்னா அவர் பூர்த்தி பண்ண. அப்போ என்ன தான் பண்ணுவாங்க அந்த கால் நாலுலேருந்து நாலே முக்கால்?
அப்போது இங்கே தான் மக்கள் ஸ்டாண்டர்ட். பரமாத்மா ஏன் எந்த கான்டெஸ்டில் அதை சொன்னாருன்னு புரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன குழந்தைன்னு நினச்சிக்கோங்களேன், பேசவே தெரியல, இப்போ தான் பேச கற்றுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆரம்பிக்கும் எப்படிலாம் பேசும்? வாடா போடான்னு சொந்த அப்பாவை கூப்பிடும், வாடி போடின்னு சொந்த அம்மாவை கூப்பிடும். அப்போ என்ன ஆகிடும்? அப்பா அம்மா ஒரு குச்சி வச்சு பொல பொலன்னு பொழந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில அந்த குழந்தை பேச்சே வராது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்? அப்படி பேசக்கூடாது, இப்படி பேசணும், அப்படி பேசணும் சொல்லி கொடுக்கணும். கரெக்டாக? அதே மாதிரி தான் இதுவும். நான் என் பாடியில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்டும் சொல்ல எல்லாம் கேளுங்கன்னு நான். ஏன் இந்த கனெக்ஷனாக என்னன்னு தெரியணுங்க அவங்களுக்கு. இது அவங்க பண்ணாதனால தான் என்ன ஆகுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பிரதர் நாளைக்கு எனக்கு எக்ஸாமு, எனக்காக யோகா பண்ணுங்க. பிரதர் எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, எனக்காக யோகா பண்ணுங்க. ஏன் இதெல்லாம் அவங்கவுங்க பண்ணக்கூடாதா? ஏன் பண்ணுறது இல்லை? பயம். என் சொந்த காரியத்துக்காக கேட்குற மாதிரி. இவங்களுக்காக அடுத்தவங்க கேட்டால் அது கரெக்டு, அவங்க அவங்களுக்காக கேட்டால் தப்பு. புரியுது? இது ஒரு மெச்சூரிட்டியோட லெவலுங்க, கேட்குறதும் கேட்காததும். அதே வீடியோவில் ஒரு போர்ஷனில் நான் சொல்கிறேன், ஒரு சின்ன குழந்தை அவளுக்கு தேவையானதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு கேட்கும், பெரிய குழந்தை பக்குவமாக ஒன்றும் கேட்காது. இது அப்படி தான். இந்த கிளாஸில் வந்த பாருங்களேன், இப்போ எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாகுதுங்க. இது வந்து இந்த ஃபிசிக்கல் பாடியோட வயசு. ஆனால் இந்த ஞானத்தில் எனக்கு ஏழு வயசு தான் ஆகுது. ஏழு வயசுன்றது குழந்தை தான். ஒரு குழந்தை என்ன வேணால் கேட்கலாம். நான் யார்கிட்ட கேட்குறேன்? என் சொந்த அப்பா கிட்ட கேட்குறேங்க. இதுக்கு என்னங்க உங்ககிட்ட பெர்மிஷனு? உங்ககிட்டயே அதான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட கேளுங்க உங்களுக்கு என்ன தேவைன்றது. இந்த மாதிரி எங்கள் சகோதரர்கள் சகோதரிகிட்ட ஃபோன் பண்ணி அந்த இதை ப்ரே பண்ணுங்க, இதை ப்ரே, ரெண்டும் ஒன்று தானே, அது நீங்களே கெட்டு போகலாம்ல. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, நான் சொல்கிறதுக்கு தான் நான் ஜவாப்தாரி, நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு கிடையாது. இது ஆவுங்க. ஏன்னா இந்த வீடியோ கேட்கும்போது அவங்கவுங்க மனநிலையிலிருந்து தான் அதை புரிஞ்சுப்பாங்க. இதை தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், இப்போ நான் ஹரிச்சந்திரனோட கதை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஹரிச்சந்திரன் கதையோட மாரல் எல்லாருக்குமே தெரியும், உண்மை பேசணும், அதான் கதை. ஹரிச்சந்திரன் கதை ஆரம்பித்து கடைசி முடிகிற வரைக்கும் கிளைமேக்ஸ் வரைக்கும் ஃபுல் கதை கேட்டு சொல்லிட்டு இதுலேருந்து என்னப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேட்டேன்னா சில பேர் இப்படியும் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? கஷ்டகாலம் வந்தால் பொண்டாட்டியும் அடமானம் வைக்கலாம், இதுதான் நான் கற்றுக்கிட்டேன்னு சொல்லலாம். இது இல்லை மோரல். ஹரிச்சந்திரன் கதைக்கு இது இல்லை மோரல். ஒரே மோரல் தான் அதுக்கு, பொய் பேசக்கூடாது, உண்மைதான் பேசணுன்றதான் மோரல். ஆனால் அவங்க அவங்க என்னென்ன புரிஞ்சுப்பாங்க அதான் புரிஞ்சுப்பாங்க. இதுக்கு நான் ஜவாப்தாரி ஆக முடியாது. சரி, நான் வீடியோ போடும்போது நிறைய பொறுப்போடு தாங்க போடுறேன், நிறைய முயற்சி எடுக்கிறேன். நான் காலங்காத்தால எழுந்து பரமாத்மா கூட உட்காந்து பேசுகிறேன், அதுக்கப்புறம் ஒரு டைரியில் எழுதுறேன், திருப்பி திருப்பி பத்து பதினஞ்சு வாட்டி சொல்லி பார்க்குறேன். அப்புறம் கன்வின்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நான் வீடியோவே போடுறேன்.
ஓகேங்களா? இது உங்கள் ஆதங்கம் எனக்கு புரியுது. அதாவது இதில் ரெண்டு டைப் மக்கள் பார்க்குறாங்க. ஒன்று ரொம்ப புதியவர்கள் பார்க்குறாங்க, ரொம்ப பக்குவப்பட்டவங்களும் பார்க்குறாங்க. பக்குவப்பட்டவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை. பக்குவப்பட்டவங்க என்ன நினைக்கிறாங்க, பார்க்குற புதியவர்கள் தப்பு தப்பாக புரிஞ்சு பரமாத்மா கிட்ட அதை கூடு இதை கூடுன்னு கேட்பாங்களோ, இந்த ஆதங்கத்தில் தான் கேள்வியே கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், சின்ன பசங்க என்ன வேணால் கேட்கட்டும்ன்றாங்க. போக போக அவங்களுக்கு அந்த பக்குவம் வரும். என்ன கேட்கணும்? உலக சமாதானத்துக்காக கேட்கணும். உலகத்தில் இருக்க எல்லா ஆத்மாக்களும் பரமாத்மா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எங்கிட்ட கேட்குறத விடுங்க, இப்போ நீங்கள் உலகத்துக்கு கொடுங்கன்றார். அந்த ஸ்டேஜ் அது கேக் கேட்டால் கிடைக்கும்னு தெரிஞ்சாதானங்க அடுத்தவங்களுக்காக கேட்பாங்க. அதை அவங்க எக்ஸ்பெரிமெண்டே பண்ணி பார்க்கலல்ல, புரியுதுங்களா? I hope நான் சொல்ல வந்து சொல்லிட்டேன். ரெண்டாவது பெட் டைம் ஸ்டோரிஸ். ஒரு பிரதர் பியூட்டிஃபுல்லாக கமெண்ட்ல போட்டார், நீங்கள் ராஜயோகத்தில் என்ன சொல்கிறீங்க, ராமாயணம் நடக்கலன்றீங்க, மகாபாரதம் நடக்கலன்றீங்க, ஆனால் பெட் டைம் ஸ்டோரிஸில் ராமாயண மகாபாரத கதைகளை வச்சு கதை சொல்கிறீங்க. இது எந்த அளவுக்கு லாஜிக்கலாக கரெக்டு? பாருங்களேன், எனக்கு இப்போ நுப் நான் முப்பத்தெட்டு வயசுல இந்த சிஸ்டம்குள்ளே வந்தேன். இந்த முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் நல்ல ஒழுக்கத்தோட எந்த கெட்ட பழக்கம் இல்லாமல் வாழ்ந்ததுக்கு முக்கியமான காரணம் எங்கள் அப்பா அம்மா இந்த ராமாயண மகாபாரத கதைகள் சொல்லி வளர்த்ததுனாலையும் ஆர்எஸ்எஸ் போன்ற சிறந்த இயக்கத்தில் இருந்ததுனாலையும். இப்போ நான் பார்க்குற எல்லாரையுமே என் கூட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் நீங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது சொல்கிறீங்களான்னா இல்லைன்றாங்க. கேட்டால் எங்களுக்கே தெரியாதுன்றாங்க. அப்போ சொன்னாங்க, எல்லாம் தெரியும் தெரியுன்றீங்களா, நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் போடுங்க, நான் அதை படித்து பார்த்து சொல்கிறேன்றாங்க. அப்போது நான் வீடியோ போடும்போது இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக நிறைய டீச்சர்ஸ் அதை பார்க்குறாங்க. டீச்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதை சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க எந்த அளவுக்கு கேட்குறாங்கன்னா, தினசரி ஒரு கதை போட முடியுமான்னு கேட்குறாங்க. பாருங்களேன், நான் வந்து தினசரி கதை போடணுன்றதுக்காக அந்த பாட்டி வடை சுட்ட கதை இப்படிலாம் சொல்கிறது இல்லை. இதையும் நான் ராஜயோக ஆங்கிளில் நான் சொல்ல முயற்சி பண்ணுறேன். இதுலேயும் பாருங்களேன், ஒரு கதை போட்டிருந்தேன், பேட்ரியாட்டிசம்னு போட்டிருந்தேன். அந்த சீக்கியர்களோட கதை சொல்லியிருந்தேன். அந்த பசங்க உயிர் விட்ட கதை பற்றி பேசியிருக்கேன். அதில் உடனே ஒரு விஷயம் தெரிஞ்ச ஒரு பிரதர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து பாரதத்தில் நடந்த கதை, நம்ம வந்து உலகம் ஃபுல்லான யோசிக்கிறோம், உலகத்தில் எட்நூறு கோடி சகோதரர். பாருங்களேன், ராஜயோகம் தனி, பெட் டைம் ஸ்டோரிஸ் தனி. இது அதையும் நீங்கள் மிங்கிள் பண்ண. நான் ஒரே இண்டிவிஜுவல் தான், ஆனால் வேறு ரோல் பண்ணுறேன் இந்த டைமில். பெட் டைம் ஸ்டோரியில் சொல்ல வந்தது என்னென்னா, எப்படி மகாத்மா வந்து பரமாத்மா வந்து ட்ராமாவில் வந்து ராமாயணம் நடக்கலை மகாபாரதம் நடக்கலைன்னு சொல்லி இப்போ ட்ராமா முடியறதுக்குள்ளே எல்லாருக்கும் கரெக்டான விஷயங்கள் தெரியும்னு நினச்சி சொல்கிறாரோ, அது எப்படி கரெக்டோ அதே மாதிரி பாரதத்தில் நிறைய விஷயங்கள் நட நல்ல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. இது யாரும் சொல்லவே சொல்லவே இல்லை. அதுவும் என் கடமை நினைக்கிறேன், நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இதை தவிர வேற அந்த இன்டென்ஷனும் அதில் கிடையாது. நான் கிளியராக தான் இருக்கேன். புரிஞ்சுக்கிறவங்க நினைக்கிறாங்க ராஜயோகம் சொல்கிறவரு இங்கே கதையில் எப்படி மாற்ற சொல்கிறாரு.
ஃபார் எக்ஸாம்பிள் பிளேயிங் கார்ட்ஸில் ரெண்டு ட்ரிக்கு போட்டிருக்கேன். இது ஏதோ கேம்பிளிங்கோ அப்படின்னு யோசிக்கிறவங்களும் இருக்காங்க. இது ஒரு ட்ரிக், அவ்வளோதான். இதனால எத்தனை பேர் தெரியுமா ராஜயோகம் கற்று இருந்திருக்காங்க, உள்ளே வராங்க, ட்ரிக்குன்னு கற்றுக்கிறாங்க, இப்படி வேற என்னடா வீடியோ போடுறாருன்னு பார்க்குறாங்க, அப்புறம் ராஜயோகம் கற்று அப்படி உள்ளே வராங்க. மிஸ்லினியஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் வச்சிருக்கேன் நான். எனக்கு பிடிச்ச பல விஷயங்களை அதில் ஷேரும் பண்ணியிருக்கேன். இதுக்காக கேட்டு வந்திருக்கேன். இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ்ன்ற ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் பார்த்து அதுவே ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. அதன் வழியாக திருப்பி ராஜயோகம் வந்திருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் இந்த வீடியோ சேனலுக்குள்ளே வர்றதுக்கு பல பல வீடியோக்கள் காரணம். இதெல்லாம் ஒரு முயற்சியின் அடையாளமாக நான் பண்ணிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? இப்போ அந்த பிரதருக்கு சொல்றது என்னன்னா, எந்த கான்டெக்ஸ்ட்ல இதை பேசுறாங்கன்னு பாருங்க. இப்போ இவர் சொன்ன அந்த விஷயம் இல்லையா, அந்த கதைகள் வந்து நான் ராஜயோக சீரீஸ்ல போட்டால் தப்பு தான். நான் பரமாத்மா அந்த மாதிரி பார்க்க சொல்லலை, நான் கிளியராக தான் இருக்கேன். ஓகேங்களா? உங்க ஆதங்கம் எனக்கு புரியுது. அதாவது நீங்கள் ரொம்ப தெரிஞ்சவங்க, என்னோட நாலேஜில் அதிகமாக இருக்கீங்க, எல்லாம் கரெக்டு. ஆனால் நான் எங்கேயும் டிபேட் ஆகலை. I am clear in what my sub objective என்னவோ அதில் நான் கிளியராக தான் இருக்கேன். தயவுசெய்து அந்த மாதிரியே நம்புங்க, நானும் கரெக்டாக தான் போடுவேன்னு கொஞ்சம் நம்புங்க. இல்லை இந்த வீடியோவில் இல்லை கூப்பிட்டு சொல்லுங்கள், I am extremely happy. நான் அடுத்த வீடியோவில் திருத்திக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஊனமுற்றவர்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டேன், தி டிசேபிள்னு ஒரு வீடியோ போட்டேன். அது என் ஃப்ரெண்டை பற்றியே நான் பேசியிருக்கேன். அப்போ அவரை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உன்னை பற்றி பேசியிருக்கேன், வீடியோ பாடுறான்னு. அப்போ அவன் கூப்பிட்டு சொன்னான், தி டிசேபிள்டுன்ற வார்த்தை சரியாக இருக்காது, அதுக்கு நீ என்ன போட்டுருக்கணும்னா இந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுன்னு போடணும், ஊனமுற்றவர்கள்னு போடக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள்னு போடணும். உடனே நான் என் டைட்டிலில் மாற்றினேன். ஏன்னா வேரிய பேசுனதில் மாற்ற முடியாது, டைட்டிலில் மாற்றிட்டேன். சரி, நல்லதை ஏற்றுக்க நாங்கள் தயாராகவே இருக்கோம், இல்லை செகண்ட் தாட்டே கிடையாது. அப்புறம் நான் பாவம் புண்ணியம் பற்றி தான் அந்த அதில் ஃபுல்லாக பேசியிருக்கேன். அதில் என் ஃப்ரெண்டு சொன்னது ரொம்ப சிம்பிளாக சொன்னான், பாரு இன்றைக்கி நான் அந்த visually handicapped I mean challenge அந்த கம்யூனிட்டிக்கு நான் சர்வீஸ் பண்ணுறேன்னா, நான் கண்ணு தெரியாமல் பார்வை தெரியாமல் பிறந்ததே வந்து ஒரு புண்ணியமாக தான் நான் கருதுறேன், அது பாவமாக கருதலைன்றான். That is shows his attitude. புரியுதுங்களா? See, I am also an ordinary human being. I am also prone to make mistakes. நீங்கள் காட்டி கொடுங்க, மீன் சொல்லிக் கொடுங்க, நான் உடனே அடுத்த வீடியோவில் நான் திருத்திக்கிறேன். I'm not saying that I'm hundred percent cent percent. For example வந்து போலோ நாதுன்னு ஒரு வீடியோ, அது நான் பபுல் நாதுன்ற ஹெட்டிங்கில் போட்டேன். அது மலேசியாவிலேருந்து ஒரு ஆத்மா சொன்னாங்க, பிரதர் டைட்டில் மட்டும் மாறிச்சு, சம்பவம்லாம் கரெக்டு தான். உடனே அதையும் நான் சரி பண்ணேன். சரி, I am ready to accept. ஆனால் நான் ரொம்ப கிளியராக சொல்ல வர்றது இதுதான், நான் சொல்கிற கண்டென்ட் இன்டென்ஷன் வந்து ரொம்ப கிளியர். ஆனால் புரிஞ்சுக்கிறவங்க அவங்கவுங்க ஆங்கிளில் தான் புரிஞ்சுக்க முடியும். அவங்க மாறி மாறி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு நான் ஜவாப்தாரியாக இருக்க முடியாது. நான் பரமாத்மாட்ட பர்மிஷன் வாங்கி வாங்கி தான் ஒரு ஒரு வீடியோவும் போட்டுட்ருக்கேன். இப்போ அடுத்தது வேதிக் அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ஜோசியம் கற்று தர்றது இல்லைங்க அதில் இன்டென்ஷன். சொல்லப்போனால் நான் மூணோ நாலோ வீடியோ தான் அதில் போட்டிருக்கேன். அதை ரொம்ப கிளியராக சொல்ல பாருங்களேன், நான் ரெண்டே ரெண்டு வீடியோ போட்டதுக்கப்புறம் அதை நிறுத்திடுவேன். என்ன, ஒன்று ஏழை நாட்டு சனி, ஒன்று திசைகள் மற்றும் புத்தின்னு சொல்லியிருக்கு, ரெண்டு தான். ஏன் அதை சொல்கிறேன்னா, ஏழை நாட்டு சனி ஏழரை வருஷம் கஷ்டம். அப்போ ஏழரை வருஷம் என்னாச்சு, வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லி நிறைய பேர் சும்மாவே இருக்காங்க. அப்படி இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் ராஜயோகத்தில் வந்துட்டால் உங்களுக்கு குருதிசை தான். அப்படி புரிய வைக்கிறது எப்படி உங்க சொல்லணும்? அந்த வீடியோ கேட்டோன்னா உடனே எல்லாரும் புரிஞ்சுப்பாங்களா? அப்போ அவங்க நினைப்பு, இவனுக்கு என்ன தெரியும் ஜோசியத்தை பற்றி இவன் சொல்கிறான் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதனால ஜோசியத்தை பற்றி கொஞ்சம் சொல்லிட்டு, ஆ ரைட், விஷயம் தெரிஞ்சவன் தான் பேசுகிறாருப்பா, ரைட், இதனால இதை நம்பலாம், இதனால நான் ராஜயோகம் கற்றுக்கிட்டு பரமாத்மா ப்ராக்டிஸ் பண்ணால் என்னோட கஷ்டம் தீரும்னு ஒரு நம்பிக்கை வரணும்னா நானும் கொஞ்சம் அதை பற்றி பேசணும். நான் ஏன் அதை ரொம்ப டீப்பாக போகலன்னா உடனே அவங்கவுங்க date of birth, time of birth, place of birth கொடுத்துட்டு நீங்கள் எனக்கு ஜோசியம் பார்த்து கொடுங்கன்றுவாங்க, என்னை ஜோசியர் ஆக்கிடுவாங்க. எனக்கு இப்போ அதிலலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு ஒரே இன்ட்ரெஸ்ட்டு இவ்வளோ தான். தமிழ் பேசக்கூடிய ஒரு ஏழு கோடி மக்கள் இருந்தாங்கன்னா இருக்காங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் பரமாத்மா வந்துட்டாருன்னு தெரியணும். தான் ஒரு ஆத்மா, நம்மளோட தந்தை பரமாத்மா, அவரை நினைவு செய்தால் பாவம் போகும்னு தெரியணும். இந்த மெசேஜ் அக்ராஸ் the Globe கொடுக்கணும். இதுதான் என்னுடைய இன்டென்ஷன், இதுதான் முயற்சி பண்ணுறேன். இதுக்கு அடுத்து ஆத்மாக்கள் கேட்குறாங்க, பிரதர் நீங்கள் வாணியே போட முடியுமா கேட்குறாங்க. இப்போ பாருங்களேன், நான் ஒரு லிமிட்டட் ரிசோர்ஸ் வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்க. என்னோட மொபைல் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுறேன். அப்புறம் அடையார்லேருந்து ஒரு தம்பி சொல்லி கொடுத்ததுனால சில வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேர்ஸை வச்சு எடிட் பண்ணி இந்த வீடியோஸை அப்லோட் பண்ணுறேன். இதுக்கே எனக்கு நிறைய டைம் எடுக்குது, த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் கூட ஆகுது. இப்போதைக்கு பி கே சரவணகுமார்ன்ற பிரதர் வந்து அந்த வாணியை ஃபுல் வாணியே போடுறார், ரொம்ப பிரமாதமாக போடுறார். உடனே இதை வந்து நானே உடச்சி கிடச்சி நானும் ஒன்று புதுசாக போடணும்னு எனக்கு அந்த மாதிரிலாம் எண்ணங்கள் இது வரைக்கும் வரல. ஆரம்பிக்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. இந்த நாலேஜ் படி, இந்த ராஜயோக நாலேஜ் படி செவன் இயர்ஸ் கோர்ஸ் முடித்தவங்க தான் இந்த வாணியை படிக்கணும். அப்போ when I put it in YouTube என்ன ஆகிடும்னா, யார் வேணால் பார்க்கலான்ற மாதிரி இருக்கும், யார் வேணால் படிக்கலான்ற மாதிரி ஆகிடும். எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. அப்படி நான் ஆரம்பித்தா கூட ஒரு க்ளோஸ்டு நெட்வொர்க் மாதிரி யாராவது செவன் டேஸ் கோர்ஸ் முடிச்சிட்டேன்னு சொன்னவங்களுக்காக யூடியூப்பில் ஒரு ப்ரைவேட் சேனல் ஓப்பன் பண்ணி முடித்தவங்களை மட்டும் ஆட் பண்ணி அப்படி பார்க்க வைக்கிற மாதிரி தான் நான் பண்ண முடியும். அப்படி தான் பண்ணுவேன். பண்ணாலும் அப்படி ஆரம்பித்தா கூட முதல்ல இப்படி தான் இருக்கும். வெறும் டைட்டில், கேள்வி பதில்கள், தாரணை, வரதானம், அப்புறம் ஸ்லோகன், இதை மட்டுமே எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி கொஞ்சம் வீடியோ போடுவேன். இதுக்கெல்லாம் என்ன எனக்கு லிமிட்டேஷன்னா, இப்போ என்னோடய மொபைல் ஃபோன் வந்து ரெண்டு நாள் முன்னாடி வீடியோ போடல பார்த்தீங்களா. அது காரணம்னா அதுக்கு முன்னாடி நாள் கரண்ட் போச்சு, அதுக்கு ரெண்டு நாள் அதுக்கு அடுத்த நாள் மதியம் தான் வந்தது. அன்றைக்கி இருட்டில் தெரியாமல் மொபைல் கீழே வந்து மொபைல் உடஞ்சி அதே மொபைலில் தான் ரெக்கார்ட் பண்ணுறேன். கடவுள் புண்ணியத்தில் பாக்கி எல்லா ஃபீச்சர்ஸும் ஒர்க் ஆகுது.
ஸோ மொபைலோட கெப்பாசிட்டி ரொம்ப கம்மி. என்னோடய மெமரி கார்டோட கெப்பாசிட்டி ரெண்டு ஜிபி தான். இதுக்குள்ளே பத்து நிமிஷத்துக்கு மேலே, பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வீடியோ, இருபது நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போட்டால் ஆஃப் ஆகிடும். இதுதான் அதனோட கண்டிஷன். அதே மாதிரி லேப்டாப் லேப்டாப்பும் ரொம்ப பழைய லேப்டாப், எங்கள் அக்கா பொண்ணோடது. அதில் தான் இந்த வித்தையெல்லாம் காமிச்சுன்னு இருக்கேன். பரமாத்மா எல்லாத்துக்கும் மேஜிக் பண்ணிட்டே வந்துட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி சிஸ்டம்ஸ் வரும்போது, ஃபாஸ்ட்டாக பண்ண முடியும் போது, டெக்னாலஜி நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக இதெல்லாம் நான் யோசிப்பேன். ஓகேங்களா? ஸோ என்னோடய இன்டென்ஷன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் இன்டென்ஷன்ஸ் ரொம்ப கிளியர். பரமாத்மாவோட நாலேஜை உலகம் ஃபுல்லாக சொல்லணும். நான் இப்போது சொல்கிறேன், நான் சொல்கிறதுக்கு மட்டும்தான் நான் ஜவாப்தாரி, நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு கிடையாது. நான் உங்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கவுங்க புரிஞ்சுக்கிறது அவங்கவுங்க மனநிலையை பொறுத்த வரைக்கும் அது அவங்கவுங்க ஆங்கிளில் அது கரெக்டு தான். புரியுதுங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.